விருதுநகர் மாவட்டம் கீழத்தாயில்பட்டியில் பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இருவர் படுகாயமடைந்த நிலையில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் கருப்பசாமி வழங்கிட கேட்கலாம். கருப்பசாமி வணக்கம். பட்டாசு ஆலையில் மேலும் எத்தனை ஊழியர்கள் சிக்கியிருக்கிறார்கள்? தற்போது அங்கு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னென்ன? இந்த பட்டாசு ஆலை முறையான உரிமம் பெற்றுதான் செயல்பட்டு வருகிறதா, என்ன தகவல்?
வணக்கம். அதாவது விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் பகுதியைச் சேர்ந்த கணேசன் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலை என்பது சாத்தூர் அருகே உள்ள கீழத்தாயில்பட்டியில் செயல்பட்டு வருகிறது. இந்த பட்டாசு ஆலையில் நாக்பூர் லைசன்ஸ் பெற்றிருப்பதால் சுமார் 60க்கும் மேற்பட்ட அறைகள் இந்த பட்டாசு ஆலையில் உள்ளன. மேலும் இந்த பட்டாசு ஆலையில் இன்று விடுமுறை தினம் என்பதால் குறைவான தொழிலாளர்களே இந்த பட்டாசு ஆலையில் இன்று பட்டாசு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் பட்டாசு தயாரிக்கும் போது அதில் அந்த கலவையில் ஏற்பட்ட உராய்வு காரணமாக இந்த வெடி விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் தொடர்ந்து பட்டாசு வந்து வெடித்துக் கொண்டிருப்பதால் மீட்பு பணிகளில் தற்போது வந்து தொய்வு என்பது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் அந்த 15க்கும் மேற்பட்ட அறைகள் வந்து தற்போது வெடித்து அந்த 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 இடிபாடுகளுடன் இருப்பதால் அந்த இடிபாடுகளை கலைத்து பார்க்கும்போது மட்டுமே வந்து பலி எண்ணிக்கை உயருமா இல்லது தற்போது ஒருவர் உயிரிழந்தவுடன் இந்த பட்டாசு விபத்து இருக்குமா என்பது அடுத்த கட்ட விசாரணையில் தான் தெரிய வரும். மேலும் தற்போது ஜேசிபி மற்றும் 3 தீயணைப்பு வாகனங்களில் வந்து தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. தற்போது வரை ஒரு தொழிலாளி இந்த பட்டாசு வெடி விபத்தில் உயிரிழந்திருக்கிறார். மேலும் வடமாநில தொழிலாளி 2 பேர் உட்பட 4 பேர் வந்து மருத்துவமனையில் காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி கருப்பசாமி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.